எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜின் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவங்கள பற்றி தான். இவங்களை பற்றி நிறைய விஷயம் நான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் இவங்களை பற்றி நான் ஒரு சில விஷயங்கள் நான் இவங்க பிறந்ததுலேருந்து சொல்கிறேன், நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இவங்க இன்றைக்கி நம்மளை விட்டு போயிட்டாலுமே, இன்றைக்கி நம்ம இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. இருந்தாலும் இவங்க செஞ்ச ஒவ்வொரு நல்லதும் நம்மளை விட்டு போகவே மாட்டேங்குது. அது நம்மளை நினைக்கவே தோணுது. ஒரு ஒரு அயன் லேடியாக இருந்து எவ்வளோ சாதிச்சிருக்காங்க அப்படிங்கிற போது நம்ம அவங்க அவங்கள என்ன சொல்கிறதுனே தெரில. அந்த அளவுக்கு அவங்க நம்ம மனசில் நின்று இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவங்க செஞ்ச ஒவ்வொரு நல்லதும் நம்ம மனசு விட்டு அகலாமல் நில் நிற்கிது. அதுவும் முக்கியமாக எஸ்பெஷலி பெண்களுக்காக ரொம்ப நிறையவே பண்ணியிருக்காங்க, தேவைக்கு அதிகமாகவே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இன்னொரு ஒரு ஒரு லேடி, ஒரு அயன் லேடி நமக்கு கிடைப்பாங்களா என்கிறதே கொஸ்டின் மார்க்கு தான். ஆனால் இழந்துட்டோங்கிறது தான் நம்ப முடியாத ஒரு உண்மையாக இருக்குது. இவங்களை பற்றி சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜெ. ஜெயலலிதா என்று அறியப்படும் இவங்க உண்மையான பெயர் வந்து கோமலவல்லி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுல வந்து பிப்ரவரி நாலாம் நாளில் இவங்க பிறந்திருக்காங்க. இவங்க வந்து தென்னிந்திய திரைப்பட நடிகையாக பதினஞ்சு வயசுலேயே இவங்க நடிக்க வந்துட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு வயசாக இருக்கும் போதே அவங்க அப்பா ஜெயராம் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா திரைப்படத்தில் நடிக்க வந்த வேதவல்லி அவங்க அம்மா பேர், தனது பெயரை சந்தியான்னு மாற்றிக்கிட்டாங்க. அவங்க பெங்களூரில் இருந்தபோது ஜெயலலிதா பிஷப் காட்டன் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் தான் படிச்சிருக்காங்க. சென்னைக்கு வந்தவொடனேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் வருஷம் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வரை சர்ச் பார்க் பிரசன்டேஷன் கான்வென்ட்டில் தான் படிச்சிருக்காங்க. இவங்க மெட்ரிக் தேர்ந்தாங்க. இவங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டுன்னு கூட சொல்வாங்க. ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் வந்து புதுமுக வகுப்பில் படிக்க அனுமதி கிடைச்ச நேரத்தில் தான் இவங்களுக்கு திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அதனால அவங்க படிப்பை ஸ்டாப் பண்ணிட்டு அவங்க நடிக்க வந்துட்டாங்க. ஸ்ரீதர் இயக்கிய வெண்ணிற ஆடை என்ற படத்தின் மூலமாக தான் தமிழுக்கு இவங்க அறிமுகமாயிருக்கிறாங்க. இவங்க வந்து நம்ம புரட்சி தலைவரோட வந்து இவங்க மொத்தமாக நூற்றி இருபத்தேழு படங்கள் நடிச்சிருக்காங்க. அதில் நம்ம புரட்சி தலைவரோட வந்து இருபத்தெட்டு படங்கள்ல இவங்க சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Sivaji Ganesan, S Rajendran, S S Rajendran, Jaishankar, Muthuraman, Ravichandran இப்படி பல ஆர்டிஸ்டோட நடிச்சிருக்காங்க. அதே சமயம் நாகேஸ்வர ராவ், தர்மேந்திரா போன்ற முன்னணி நடிகர்களோடையும் இவங்க சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இவங்களோட அரசியல் பங்களிப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வந்து அதிமுகவில் சேர்ந்திருக்காங்க. அக்கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளராக ஆனாங்க.
அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வந்து நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினராக இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு நூற்றி எண்பத்தஞ்சாவது சீட்டு கொடுத்துருக்காங்க, இருக்கை அளிக்கப்பட்டது. இது வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி அறிஞர் அண்ணா, அதாவது நம்ம முன்னாள் தமிழக முதல்வரான கான அண்ணாதுரை அமர்ந்த சீட்டுன்னு சொல்றாங்க. அவருக்கு முன்னால மோகனரங்கம் மேலவை உறுப்பினர் அந்த சீட்ல இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ராமஜ அது நம்ம எம்ஜிஆர் புரட்சி தலைவரோட மறைவுக்கு பின்னாடி ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டுல வந்து அதிமுகவோட தலைமை பொறுப்பேற்று அதன் பொதுச் செயலாளராக ஆனாங்க. ஆனா அந்த போஸ்டிங்க்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதாவது நம்ம புரட்சி தலைவர் இற இறந்த பிறகு அவர்கிட்ட கூட நம்ம தலைவியை வரவிடலை, ஜெயலலிதாவை வரவிடவே இல்லை. அவங்கள அடிச்சாங்க, கிள்ளுனாங்க, என்னென்னமோ பண்ணுனாங்க, துரத்துனாங்க. ஆனா அவங்க ஆஹ் புரட்சி தலைவரோட தலைமாட்டிலேருந்து அவங்க நகரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அங்கேயே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட உடல் அந்த பீரங்கி வாகனத்துல ஏற்றப்படும் போது இவங்களும் அந்த வண்டியில ஏறினாங்க. இவங்களை பிடிச்சி தள்ளுனாங்க, கீழே தள்ளி விட்டாங்க. ஆஹ் இன்னொரு டைம் ஏறும் போதும் தள்ளி விட்டாங்க. ரொம்ப வெறுத்து போய் வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் முன்னேறி இது தேர்தலில் நின்று அந்த நைன்டீன் நைன்டி ஒன்ல அவங்க வந்து தமிழகத்தோட ஆஹ் பதினொன்னாவது சீஃப் மினிஸ்டராக ஆயிட்டாங்க. இவங்க அதுக்கடுத்ததாக பார்த்தோம்னா மே பதினாலு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி வரை தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட பதவி முடக்கப்பட்டுச்சு. சம் ப்ராப்ளம் அப்படி இப்படி சொல்லிட்டு கேஸ் எல்லாம் போட்டு இவங்க பதவி இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு மார்ச் ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் மே பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு வரை தமிழகத்தோட பதினாலாவது முதலமைச்சராக வந்துட்டாங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தோம்னாக்கா மே மாதம் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் செப்டம்பர் இருபத்தேழு, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி பதினாலு வரை தான் தமிழகத்தின் பதினாறா பதினாறாவது முதலமைச்சராக இருந்தாங்க. இந்த டைமும் இவங்க மேலே சம் கேஸ் எல்லாம் வந்து இவங்களோட பதவியும் முடக்கப்பட்டுடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மே இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் மே இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு வரை தமிழகத்தோட பதினெட்டாவது முதல்வராக ஆனாங்க. அதுக்கப்புறமா மே இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் டிசம்பர் இப்போ ஸ்டில் இன்னைக்கு வரைக்கும், நேற்று வரைக்குமே சொல்லலாம், அது வரைக்கும் தமிழகத்தோட பத்தொன்பதாவது முதல்வராக நைன்டீன்த் முதல்வர் சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க. ஆனால் இவங்க இந்த இந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் மட்டும் அவங்க போட்டி போடுறப்போ, தேர்தலில் நிற்கிறப்போ அவங்களுக்கு ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலை தான் சொல்லலாம். என்றைக்குமே ஒரு ஆளுங்கட்சி திருப்பியும் ஆளுங்கட்சியாக வர்றதவே வராது. அப்படியே ஒன்ஸ் வந்துட்டா அதுக்கு அடுத்தா எதிர்கட்சி வரும், அதுக்கப்புறம் ஆளுங்கட்சி வரும், அப்படி தான் வ வந்துட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி தேர்ட்டி டூ இயர்ஸ்க்கு முன்னாடி புரட்சி தலைவர் தான் அதை மாதிரி கண்டினியூஸாக வந்திருக்காரு. அந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு இவங்க வந்தது ஒரு பெரிய சாதனையாவே இருந்துச்சு. இவங்களுக்கு யாரோட ஓட்டு இருக்குதோ இல்லையோ, பெண்களோட ஓட்டு நிறையவே இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பெண்களுக்கு நிறைய செஞ்சிருக்காங்க. தாலிக்கு தங்கங்கிறதுலேருந்து குழந்தைங்களுக்குலேருந்து குழந்தைங்க குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்கறது, கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு என்ன கொடுக்கறது, பெண்களுக்கு என்ன வேலை, அப்படி இப்படின்னு பார்த்து பெண்களை குறி வச்சு அவங்க எல்லாமே செஞ்சாங்க. இன்னைக்கு கதறி கதறி பெண்கள் அழுகுறாங்கன்னா மெயின் ரீசன் இப்போ நியூஸ்ல கேட்கும் போதே தெரியுது. நாங்க நாங்க ஏழையா இருக்கோம், எங்க குரலை கேட்க கூட யாரும் கிடையாது, ஆனா இவங்க எங்க குரலை கேட்டாங்க, எங்களுக்கு என்னென்ன தேவைன்னு நாங்க கேட்காமலே செஞ்சாங்க, இனி ஒரு ஆளு வந்து எங்களுக்கு இதெல்லாம் செய்வாங்களா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அவங்க இந்த அழுகும் போது நமக்கே ஆட்டோமேட்டிக்கா அழுக வரும் மாதிரி அவங்க அழுகுறாங்க. அதுல வந்து ஒரு பொய்த்தனமே இல்லை, அவங்க உள்ளத்துலேருந்து வர்ற வெளிப்பாடு அது எப்படி சொல்லுவாங்க, ஒரு ஆத்மார்த்தமான அழுகையா இருக்குது. இப்படி ஒருப்பட்ட ஒரு ஆஹ் அயன் லேடியை தான் இன்னைக்கு இந்த இந்தியா இழந்துருச்சோ, இந்த தமிழக மக்கள் இறந்து இழந்துட்டாங்க. இவங்க எவ்வளோ தன் மேல பழி சுமத்தினாலும் எல்லாத்தையுமே உடைச்செறிஞ்சு வந்தவங்க. ஆஹ் யமன் கூட இந்த ஒரு எழுபது எழுபத்தி மூணு நாலு நாளை போராடினவங்களால யமன்டேருந்து அவங்களால தப்பிக்கவே முடியல. டிசம்பர் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறு நைட்டு பதினோரு மணிக்கு அஃபிஷியலாக அறிவிச்சிட்டாங்க இறந்துட்டாங்கன்னு. ஆனால் இனி ஒரு நல்ல ஒரு நல்ல முதலமைச்சர் நமக்கு வரலாம். ஆனால் ஒரு லேடி வர்றதுங்கிறது கொஸ்டின் மார்க் தானே. சொல்லவே முடியல, எல்லாருமே அழுகுறாங்க, நமக்கும் அதை பார்க்கவும் முடியல. இவங்க இவங்க கிட்டேருந்து நம்ம நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? Self confident. எத்தனை வாட்டி நீ அழிச்சாலும் நான் எந்திரிச்சு வருவேன் அப்படின்ற செல்ஃப் கான்ஃபிடென்ட். யாரும் நான் சொல்றது பெண்களுக்காக நான் போராடியே தீர்வேன், என்னோட தமிழ் மக்களுக்காக நான் போராடியே தீர்வேன் அப்படின்ற ஒரு தன்னலமற்ற சுயநலம் இல்லாத வாழ்க்கை. அவங்க நமக்காக ஒரு தவ வாழ்வுன்னு அவங்க சொன்னாங்க. நிஜமாவே அது தவ வாழ்வாவே போயிடுச்சு. தவ வாழ்வு நமக்காகவே வாழ்ந்துட்டு நமக்காகவே இறந்துட்டாங்க. அவங்கள பத்தி நிறைய சொல்லலாம். ஆஹ் ரொம்ப நல்லவங்க தான். ஆனா யமனுக்கு தெரியல, சீக்கிரமாவே எடுத்துட்டான் அப்படிதான் சொல்ல முடியும். ஆஹ் அவங்களுக்காக நம்ம எல்லாரும் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கலாம். அவங்களோட ஆத்மா நல்லா சாந்தி அடையட்டும். அவங்களோட அவங்களோட வழியில அவங்க அவங்க கிட்டேருந்து நிறைய விஷயம் பெண்களாகிய நாம நிறைய விஷயம் கத்துக்கலாம். இன்ன வரைக்கும் அவங்க முன்னாடி ஒரு எவ்வளோ பெரிய ஆள் அமைச்சர்களா இருந்தா கூட பயபக்தியா தான் நிற்பாங்க. ஒரு மரியாதை கலந்த பயம் இருக்கும் அவங்க கிட்ட. அது மாதிரி யார்கிட்டயுமே அவங்க நிக்க மாட்டாங்க. அதை பார்க்கும்போதே ஒரு கம்பீரமான தோற்றத்துல அவங்க இருந்திருக்காங்கன்னு தானே சொல்றோம். ஓகே, இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.